Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு vlog தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நேற்று முந்தா நேற்றெல்லாம் ஃபங்க்ஷன் அப்படின்னே எங்களுக்கு வந்து போயிடுச்சு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். அதனால் என்னோடய ஃப்ரீ டைமில் நான் வந்து என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு என்னன்னு தெரில, நேற்று நைட்டு ஒரு 2 மணி போல் தம்பி வந்து கொஞ்சம் சினுங்கிட்டே இருந்தான். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அப்புறம் திரும்பி நான் பால் கொடுத்துட்டே இருந்தேன். அப்புறம் திரும்பி திடீர்னு தொட்டால் உடம்பு பயங்கரமாக சூடாக இருக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு தெரில. அப்புறம் உடனே யோசிச்சுட்டு ஒன்றுமே செய்யலை. அவன் போட்டிருந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே கழட்டிட்டு பேம்பஸ் மட்டும் போட்டுட்டு லைட்டாக வந்து தண்ணி தொட்டு உடம்பு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு சிரப்பு ஊற்றி விட்டேன். அதை வச்சுட்டு கொஞ்ச நேரம் மடியில் தட்டிகிட்டே இருந்தேன். வந்து தூங்கிட்டான். அதுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்ச நேரம் தூக்கம் இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தூங்கிட்டோம். காலைல சரி எந்திரிச்சு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 7 மணி போல் எழுந்துச்சு. சாரும் எழுந்திரிச்சிட்டாரு. தூக்க கலக்கத்திலேயே சிரிச்சுக்கிட்டே வந்து தாத்தா தாத்தா தாத்தான்னு அவன் எப்பவும் சொல்கிறதே செஞ்சுட்டு ஊ, ஊ அப்படின்னு செய்வான். அந்த ஒரு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவன் பாட்டு தூக்க கலக்கத்தில் இருந்தான். அப்புறம் எந்திரிச்சிட்டு கொஞ்ச நேரம் இங்கிட்ட அங்கிட்டு விளையாட, சரி நம்ம எந்திரிச்சு வேலை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 8 மணிக்கு எந்திரிச்சா சினுங்க ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் திரும்பி பால் கொடுத்து அவரை தூங்க வச்சிருக்க 9:30 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு வேலையை பார்த்தோம். தண்ணி நின்று போயிடுச்சு. சரி காலையிலேருந்து ஒரு வேலையுமே இன்னைக்கு வந்து ஓடவே இல்லை. சரி இதுக்கப்புறம் தான் வந்து வேலை பார்க்கலான்ட்டு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வந்து நான் வந்து டீ போட போகிறேன். விசாகன் வந்து 10:10க்கு தான் தூங்கி எந்திரிச்சாரு. லைட்டாக உடம்பு சூடாக இருந்துச்சு. கொஞ்சமாக தண்ணி, பச்சை தண்ணியை ஊற்றுனா வந்து அந்த சூடு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு குளியல் போட்டு விட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வரவும் அவர் விளையாட போயிட்டார். அதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் வந்து டீ போட போகிறோம். டீ தூள் வந்து கொதிய வச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பால்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
இந்த சாதனா லைஃப் ஸ்டைல் சொல்லு. டீ போட்டுட்டு இருக்கேன். திடீர்னு வந்து நின்று பேசிட்டு இருந்தாரு.
சாதனா லைஃப் ஸ்டைலில் இன்னைக்கு வீடியோவா? என்ன வீடியோ?
டெய்லியும் நீ என்கிட்ட திட்டு வாங்குற, நான் உன்கிட்ட திட்டு வாங்குறேன் அந்த வீடியோ.
Routine video.
இல்லை, சும்மா ஒரு ரொட்டீன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். தண்ணி நின்றுச்சு. நாங்கள் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கையில எக்ஸ்ட்ரா ஒரு 3 பேசன் தண்ணி பிடிச்சி வைப்போம். அந்த பேசன் தண்ணி வந்து ரொம்ப தண்ணி நின்று போயிடுச்சு. ஒழுகுது. நாங்கள் வச்சிருக்க வெளி பைப்பில் வந்து லைட்டாக ஒழுகுது. சரி அதில் ஒரு 2 குடம் வரும், அந்த 2 குடத்தை பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணி விட்டுருவேன். பேச சொன்னால் பாடுறாரு.
பொறாம.
பொறாம. இருங்க, டீ பொங்குது.
டீத்தூளை கம்மி பண்ணி போட்டால் லைட்டாக இருக்க மாதிரி இருக்குது, கூட போட்டால் டிக்காசனாக இருக்க மாதிரி இருக்குது.
இல்லை, கரெக்டாக இருக்கு, சரியாக இருக்குது. இப்படி தான் டீ இருக்கணும். திடம்,
சுவை,
நிறம், சுவை.
சரி, கட் பண்ணிட்டு டீ எடுத்துட்டு போகலாம்.
செத்துருவோம், சாம்பார்லேயே செத்துருவோம். அதனால் ஒழுங்காக வந்து
2 நாள் வந்துட்டு எங்களுக்கு வந்து ஆசிரம சமையல் இருக்கா, அதனால மத்தியானம் என்ன சாப்பாடு செய்யலான்னு கேட்டால் தயவு செஞ்சு சாம்பார் வச்சிடாத, 2 நாளைக்கு சாம்பார் சாப்பிட்டு செத்துருவோமா.
ஆமாம், எப்படி செத்துருவோம், செத்துருவோம்,
இப்போ வாங்க டீ குடிக்கா.
செத்துருவோம்.
இந்த தண்ணி வந்து இன்னும் கொஞ்சோண்டு ரொம்பணும், ஆனால் தண்ணி நின்றுச்சு.
ரெண்டு படம் வந்துச்சுன்னா
வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டு அங்கிட்ட வந்து புளிக்குழம்பு செய்ய ஸ்டார்ட். ஏமா புளிக்குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. ஒலை நல்லா கொதிஞ்சிருச்சு. பூண்டை உரிக்காம விட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு பூண்டை கட் பண்ணி வைக்காம விட்டேன். கொஞ்சம் தான் கத்திரிக்காய் இருக்கா, அதனால் கொத்து கத்திரிக்காவை போட்டு அன்னைக்கு மாதிரி வைக்கலான்னு பார்த்தேன். கொஞ்சம் இருக்கனால குட்டி குட்டியாக ரெண்டாக கட் பண்ணி கீரி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. குடமிளகா வந்து நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்மளால் எவ்வளோ பீஸ் கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பெருசுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
மாமா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிடுவார். ஆனால் இப்போ விசாகனை பார்த்துக்கிறாரு. ஏன்னா இப்போ நான் போனேன்னா திரும்பியும் அப்புறம் தம்பி என்கிட்டயே இருக்கணும்னு சொல்லி சொல்லுவான். அதனால் இப்போ அவர்னால அவரும் பாட்டு பாடிக்கிட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து குடமிளகா கட் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு தம்பி அழுகவும் நான் வந்து தம்பியை தூக்கிட்டு போக போகிறேன். சாப்பாடு வந்து மாமா வடிச்சு விட்ருவாரு. குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து இந்த மஞ்சூரியனுக்கான வேலை தான். என்ன வேணும்?
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி வாழைப்பழம் என்ன நிறம்? மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறம். உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி சப்போட்டா என்ன நிறம்? பழுப்பு நிறம், பழுப்பு நிறம்.
மஞ்சூரியன் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகா. அதுக்கப்புறம் இது வந்து ரஞ்சிதம்மா வந்து எவ்வளோ பொடிசாக அரிய முடியுமோ அவ்வளோ பொடிசாக கேரட் அரிஞ்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் வந்து தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம காரத்துக்காக மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். அதுக்கப்புறம் எங்கே இது வந்து கொஞ்சமாக சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, இது கூட இதில் ஒரு 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அது கூடவே வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு. 1 2 3 எல்லாத்தையுமே ஒரு சலிப்பு சலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டேன்னா இதை வந்து ஓரம் தட்டி எடுத்து வச்சிடணும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டிருக்கோமா, காயில் ஏற்கனவே வந்து தண்ணி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நம்ம வந்து பிசையாமல் இந்த இதெல்லாம் வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம். பாருங்கள், இப்போவே வந்து லைட்டாக தண்ணி ஊற்றணுன்னே இதாகிடுச்சு. இப்போது எண்ணெயை நல்லா காய வச்சு இதில் எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். ஒரே ஒரு இது என்னென்னா, எங்கள் சிஸ்டருக்காக தான் நான் செஞ்சேன் இல்லையா, அவங்க வந்துட்டாங்க. அதனால் அவசர அவசரமாக வீடியோ எடுக்காமல் நான் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். இது எல்லாமே வந்து சாரி, இது எண்ணெயில் போட்டு வெந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு இதில் வந்து சோயா சாஸு, எப்படி சொல்கிறது, சோயா சாஸு, டொமேட்டோ சாஸு எல்லாம் ஊற்றிட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றிக்கிட்டேன். எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ப்ளஸ் அதுக்கப்புறம் நான் வந்து இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக ஃபுல்லாக நான் வந்து என்ன செஞ்சேன் எது செஞ்சேன் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.